வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற இஓ எக்ஸாமில் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் வினாவிடை ஒன்றுலேருந்து ஐம்பது வரை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என பாடியவர்? Option B Thirumoolar. அடுத்து, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர்? Option A Thiru we Kalyana Sundaranar. அடுத்து, சிற்றோடை பிரித்து எழுதுக. ஆப்ஷன் பி சிறுமை கூட்டல் ஓடை. அடுத்து, கண்டெடுக்கப்பட்டுள்ளன பிரித்து எழுதுக. ஆப்ஷன் ஏ கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. அடுத்து, நெடில் தொடர் குற்றியலுகரம் எத்தனை எழுத்துக்களை பெற்று வரும்? ஆப்ஷன் ஏ இரண்டு. அடுத்து, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஸ்மார்ட் போன். ஆப்ஷன் சி திறன் பேசி. அடுத்து, மரவேர் என்பது எவ்வகை புணர்ச்சி? ஆப்ஷன் டி கெடுதல் புணர்ச்சி. அடுத்து, தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஆப்ஷன் சி ஐ. அடுத்து, பாடினால் வேர்ச்சொல் தருக. ஆப்ஷன் சி பாடு. அடுத்து, இலக்கண குறிப்பு தருக. எய்தி. ஆப்ஷன் பி வினையெச்சம். அடுத்து, இலக்கண குறிப்பு தருக. சித்திரை திங்கள். ஆப்ஷன் ஏ இரு பெயரொட்டு பண்புத்தொகை. அடுத்து, தளியி என்பதன் இலக்கண குறிப்பு எழுதுக. ஆப்ஷன் ஏ சொல்லிசை அளபடை. அடுத்து, மருதத்திணையின் பறை எது? ஆப்ஷன் பி மணமுழா. அடுத்து, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எவ்வகை தொடை? ஆப்ஷன் சி எதுகை தொடை. அடுத்து, அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர் இக்குறட்பாவில் பயின்றுள்ள அடிமோனையை எழுது. ஆப்ஷன் பி அறிவுடையார் அஃதறி. அடுத்து, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே இது யாருடைய பாராட்டுரை? Option A Bharathidasan.
அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. ஒன்று, வீட்டிற்கு வந்த உறவினர்களை வரவேற்று உபசரித்தல். இரண்டு, அறிவில்லாதவர் கூறும் சொற்களை பொறுத்தல். அடுத்து பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி பொருணராற்றுப்படையை பாடியவர் கபிலர். அடுத்து பின்வருவனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இடர் துன்பம், நாவாய் படகு, இறை தலைவன், இந்து நிலவு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து கம்பராமாயணத்தில் சுந்தர காண்டம். ஆப்ஷன் பி ஐந்தாம் காண்டம். அடுத்து அகநானூற்றில் மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் சி நூத்தி எண்பது. அடுத்து நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? ஆப்ஷன் டி பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. செரு வயல், வித்து விதை, யானர் புது வருவாய், வட்டி பனையோலை பெட்டி. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து சிலப்பதிகாரத்திற்கு எவ்வுரையாசிரியரின் உரை நூல் முழுமைக்கும் உள்ளது? ஆப்ஷன் சி நாமு வேங்கடசாமி நாட்டார். அடுத்து சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என புகழ்ந்துரைத்தவர்? ஆப்ஷன் ஏ மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து கூற்று ஒன்று, சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழித்தேவர். கூற்று இரண்டு, பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். ஆப்ஷன் டி கூற்று இரண்டும் சரி. அடுத்து கூற்று ஒன்று, உமறுப்புலவர் எட்டயபுரம் கடிகை முத்துப்புலவரின் மாணவர். கூற்று இரண்டு, உமரப்புலவரின் மற்றொரு நூல் முதுமொழிக்காஞ்சி. ஆப்ஷன் சி கூற்று ஒன்று மட்டும் சரி.
அடுத்து மாதிரத்துறை கேசரி நிகர் முகம்மது தம் பொருள் விளங்குமாறு பிரித்து எழுதுக. ஆப்ஷன் டி மாதிரத்துறை கேசரி நிகர்முகம் மதுதம். அடுத்து குட்டிச் செவியறுத்து கூட்டித் தலைகளெல்லாம் வெட்டி களைபறிக்க மேலாய்த்தூர் இவ்வடிகளில் குட்டி எனும் சொல் குறிக்கும் பொருள் என்ன? ஆப்ஷன் சி தலையில் குட்டுதல். அடுத்து பதிதொரு புயல்பொழி தருமணி பனைதரு இப்பாடல் வரியில் பனை என்னும் சொல்லின் பொருள் தருக. ஆப்ஷன் சி மூங்கில். அடுத்து கூற்று ஒன்று, தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்திக் கலம்பகம். கூற்று இரண்டு, நந்திக் கலம்பகத்தை இயற்றியவர் நந்திவர்மன். ஆப்ஷன் பி கூற்று ஒன்று மட்டும் சரி. அடுத்து கொம்பினையொத்த மடப்பிடி யார்? Option B Panchali. அடுத்து ரட்சணிய யாத்ரிகம் என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் பி இறைவனை நோக்கி செல்லும் பயணம். அடுத்து குலசேகர ஆழ்வார் பிறந்த நாடு எது? ஆப்ஷன் டி சேரநாடு. அடுத்து கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவர் யார்? Option D Bharathidasan. அடுத்து உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று வழிநடை பாடலை இயற்றியவர்? ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்து கவிதைகளில் குறியீட்டியம் சிம்போலிசம் என்ற கவிதை உத்தியை கையாண்டவர் யார்? Option B Stephen Mallarme. அடுத்து உயிர்த்தெழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் யாருடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ சு வில்வரத்தினம். அடுத்து காந்தியடிகளால் தென்னாட்டின் ஜான்சிராணி என அழைக்கப்பட்டவர் யார்? Option A Anjalai Ammal. அடுத்து பெண்கள் மறுமணத்தை ஆதரித்தவர் யார்? Option C Periyar.
அடுத்து கோவில்களில் நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரங்கள் எழுப்பப்பெறும் மரபு யார் காலத்தில் தொடங்கியது? ஆப்ஷன் ஏ இரண்டாம் குலோத்துங்கன். அடுத்து தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? ஆப்ஷன் பி பனை மரம். அடுத்து தமிழ் மொழியை உயர்தனிச் செம்மொழி என முதன் முதலில் நிலைநாட்டிய தமிழ் அறிஞர்? ஆப்ஷன் ஏ பரிதிமாற் கலைஞர். அடுத்து பரிதிமாற் கலைஞர் வசன நடை கைவந்த வல்லாளர் என யாரை பாராட்டுகிறார்? ஆப்ஷன் சி ஆறுமுக நாவலர். அடுத்து ஒரு நாளில் பதினெட்டு மணி நேரத்தை கல்வி கற்பதற்காகவே செலவழித்தவர் யார்? ஆப்ஷன் பி அண்ணல் அம்பேத்கர். அடுத்து காமராசர் முதல் அமைச்சராக பதவியேற்ற ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்து தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடவரை கோயில்களுள் பழமையானது எவ்வூரில் உள்ளது? Option B Pillaiyarpatti. அடுத்து உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆப்ஷன் சி எட்டு கோடி பேர். அடுத்து பொருத்தமான விடையை தேர்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சிறுபஞ்ச மூலம், அற இலக்கியம், குடும்ப விளக்கு, தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி, காப்பிய இலக்கியம், குறுந்தொகை, சங்க இலக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.